Ma'am, while sleeping, feeling like no blood circulation on the left side of my body. Yes, தூங்கும்போது நிறைய பேர் இடது பக்கம் திரும்பி படுத்து தூங்குவோம். அப்போ இந்த சைடு பிளட் சப்ளை கட் ஆகும், நார்மல். ஓகே, ஸோ நான் நியூரோ டாக்டர்கிட்ட போனேன். அவங்க நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட் பண்ணாங்க. டயக்னோஸ் பண்ணது என்னது? Nerve got damaged and gave me vitamin tablets, but I took only for one month. Um, few months I was okay, but often this issue is there now while sitting or holding a mobile for some time, uh, same numbness and poor blood circulation. This really irritates me a lot. Often feeling tired, ma'am. I want permanent solution for this, ma'am. Can you please suggest me? Yes, movement, அசைவு கொடுங்கள். ஒரேடியா லெஃப்ட் சைடா படுத்து தூங்குனாங்கன்னா ப்ரெஷர் ஆகும். சூவை பத்திக்குள்ளும்பாங்க. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா காலில் வராது, பின்ஸ் அண்ட் நீடில் சென்சேஷன் வரும் பிளட் ஓடும்போது. எஸ், நீங்கள் நான் டேம் மாதிரி கெட்டி வச்சுக்கிறேன், லெஃப்ட் சைடே படுத்து தூங்குறேன், அப்போ எனக்கு என்னதோ பண்ணுதுன்ன உடனே சில ஓவர் ஆங்ஷியஸ் டாக்டர்ஸ் ஆமாம் உங்களுக்கு நர்வ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதை நீங்கள் நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு நடந்தீங்கன்னா நல்லா சரியாகும். அண்டு நான் சொல்கிற மாதிரி அந்த நாட்டோ கினேஸ் சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு இப்போ உட்காந்தே தான் வேலை. ஓகே, உட்கார்ந்து கொண்டே மணிக்கணக்கில் சம்பாதிக்க முடிகிற திறமையை இந்த செல்போன் கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்து விட்டது. ஆனால் அது உங்க உடம்புக்கு அது ஆபத்து. ஸோ நல்லா நடங்க. இப்பெல்லாம் நின்றுட்டே வேலை பார்க்குற டேபிள்ஸ் இருக்கு, நடப்பாங்க, இது பண்ணுவாங்க. கேஷுவலாக ஒரே இடத்துல பிடிச்சி வச்ச புளியா புளி மாதிரி உட்கார மாட்டாங்க. ஸோ நடந்துக்கிட்டே வேலை பார்க்கலாம், ஆக்ஷன் கொடுக்கலாம், காலில் வைப்ரேட்டர் மெஷின்ஸ் வச்சுக்கலாம். ஸோ சம்ஹவ் உங்கள் பிளட்டு சர்க்குலேஷன் ஆகணும் அப்படின்னா தான் உங்கள் பாடி ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே, ஜாயின்ஸ் எல்லாத்தையும் அசைவு கொடுங்க, நின்றுட்டு அப்படி இப்படி கையை காலை ஆட்டுங்க. ஸோ வெக்கப்படாதீர்கள். எந்த செயல்களுக்கு வெக்கப்படணுமோ அதுக்கு வெக்கப்படலாம். எப்படி டாக்டர் நான் எல்லாரும் முன்னாலையும் எல்லாரும் உட்காந்து வேலை பார்க்கும்போது நான் மட்டும் எழும்பி நின்று கையை காலை ஆட்ட முடியும்? ஆடுங்க, கையை காலை ஆட்டுங்க. உங்களை பார்த்து பத்து பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. நல்ல விஷயத்தை செய்யறதுக்கு கூசாதீர்கள். ஓகே.